Hello friends, Iniya mary Veedu சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னது அப்படின்னா ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் தான். ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு உருளைக்கிழங்கை வந்து நல்லா வேக வச்சு தொலியை உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கு வந்து தண்ணியில் போட்டு மேக்ஸிமம் வேக வைக்காதீங்க, இட்லி கொப்பரையில் போட்டு வேக வைங்க. அப்படி நீங்கள் தண்ணியில் போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா நம்ம வெந்த உடனே எடுத்த உடனே தொலியை உரித்து வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா அந்த தொலியில் வந்து தண்ணி ஊறிட்டு போய் உருளைக்கிழங்கும் ஊறி ஒரு மாதிரி பொதுமை ஆயிரும். அதனால் இந்த மாதிரி ஏதாவது உருளைக்கிழங்குல நம்ம செய்கிறோம் அப்படின்னா நீங்கள் மேக்ஸிமம் குக்கரில் அவிக்கிறத விட இட்லி கொப்பரையில் அவிச்சு எடுத்துக்கோங்க. அவிச்சு எடுத்துகிட்டு உருளைக்கிழங்கை நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. அதை மேஷ் பண்ண முடியல அப்படின்னா நம்ம கேரட் துருவோம் பாருங்கள், அதில் துருவுனீங்க அப்படின்னா அந்த எந்த இதுவும் நம்ம மேஷ் பண்ணாமல் இருக்கிறது எதுவுமே இருக்காது. நல்லா ஃபுல்லாக நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்குவோம். மசிச்சு எடுத்துகிட்டு இதில் தேவையான அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, பச்சரிசி மாவு, அதுக்கப்புறம் மிளகு பொடி, சாட் மசாலா, காரத்துக்கு தேவையான வத்தல் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, இவ்வளோ தான் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம 4 உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கோம். அதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, டேபிள் ஸ்பூன், டீஸ்பூன் இல்லை டேபிள் ஸ்பூனுக்கு 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு, 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, இது ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்துட்டு இதில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு சாட் மசாலா. சாட் மசாலா தேவைன்னா போட்டுக்கலாம், என்கிட்ட இருந்ததுனால போட்டேன், கண்டிப்பாக அதுதான் போடணும்னு இல்லை, இருந்தால் போட்டுக்கலாம். அப்புறம் காரத்துக்கு எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அந்த காரத்துக்கு தகுந்தாப்புல வத்தல் பொடி போட்டு நல்லா பிசைஞ்சு நம்ம அழுத்தி பிசைய பிசைய அதுவே நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடும். சில நேரம் சேர்ந்து வரல, நம்ம ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே நம்ம உரிச்சு வச்சிட்டோம்னா ஈரப்பதம் கொஞ்சம் கம்மியாக இருக்குமா, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, நம்ம எண்ணெய் சேர்க்க போகிறோம். எண்ணெய் சேர்த்து நம்ம இந்த மாதிரி வடை எது செஞ்சாலுமே செய்யும் போது நம்ம எண்ணெயை சேர்த்து செஞ்சோம்னா நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது அது எண்ணெயை குடிக்கவே குடிக்காது. இப்போ நிறைய பேர் வடைலாம் போடுவோம், உளுந்த வடைலாம் போடுவோம்னா அது நிறைய தண்ணியை குடிச்சிரும்னு சொல்லுவாங்களே, எண்ணெயை குடிச்சிரும்பாங்க, நமக்கு சாப்பிடவும் முடியாது. அந்த மாதிரி வடை போடும்போது அதில் நம்ம எண்ணெயை ஊற்றி மாவு அரைச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வரும். அதே மாதிரி தான் இப்போ நம்ம இதில் பிசைகிறதுலையும் எண்ணெயை ஊற்றி பிசைஞ்சு எடுத்துருக்கோம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். நான் என்ன பண்ணேன்னா பாட்டில் மூடியை வச்சு ரவுண்ட் போட்டுட்டு ஸ்ட்ரா இருக்கும் பாருங்கள், ஸ்ட்ரா வச்சு 2 கன்று வச்சு ஸ்பூனை வச்சு இந்த வளைவு வாய்க்கு செஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் அப்படி தான் ரவுண்டாக செய்யணும்ல, இந்த மாதிரி சதுரமாகவும் செஞ்சுக்கலாம். நம்ம இப்படி செஞ்சு வச்சு சில்லருக்கு கீழே இருக்கும், ஃப்ரீசருக்கு கீழே இருக்கும் பாருங்கள் சில்லர், அதில் நீங்கள் எப்போவுமே போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா தேவைப்படும் போது நம்ம அதை எடுத்து பொரிச்சிக்கலாம். நான் இப்போ இதை போட்டு வச்சுட்டு தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்து இதை சில்லரில் வச்சுட்டு அடுத்து தேவையான அளவுக்கு எடுத்து நான் பொரிக்க போகிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் எப்படின்னா நல்லா எண்ணெய் காயணும். காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சிடணும். இப்போ நம்ம போட்டோடனே அப்படி அந்த போட்டது வந்து மேலே உருண்டு வந்துருச்சு அப்படின்னா எண்ணெய் ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ இதெல்லாம் மிதந்து வந்துருச்சு, அதனால் எண்ணெய் ரெடி ஆகிட்டு. இப்போ இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சிக்கலாம். குறைஞ்ச எண்ணெயில் சின்னதாக போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு எடுக்க வசதியாக இருக்கும். அதனால தான் நான் சின்ன சைஸாக போட்டிருக்கேன். நம்ம நிறைய எண்ணெய் வச்சுருந்தோம்னா பெருசு பெருசாக போடலாம். சின்ன சின்ன சைஸில் வச்சு சின்ன சின்னதாக போட்டிருந்தனால நமக்கு வந்து பிள்ளைங்களுக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கும் கொஞ்சோண்டு எண்ணெயிலே நம்ம பொரித்து எடுத்துடலாம். போட்ட உடனே கிண்டி விடாதீங்க. போட்ட உடனே கிண்டி விட்டால் நம்ம போட்டிருக்க அந்த ஸ்மைலி இதெல்லாம் அப்படியே குழஞ்சி போயிடும். அதனால் போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து கிண்டி விடுங்க. ஒட்டாது, கண்டிப்பாக அது ஒட்டவே ஒட்டாது. அது வெந்ததுக்கப்புறம் தானாகவே பிரிஞ்சு வந்துடும். நம்ம எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் எண்ணெயோட சலசலப்பு அடங்குனதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஹோம்மேட் potato smiley ரெடி ஆகிட்டு. இந்த Potato ஸ்மைலியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Iniya mary Veedu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் உடனே நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? இதே மாதிரி நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற, நம்ம செஞ்சு வச்சுருக்க எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டோம்னா சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிட்டு. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில்.